உங்க தென்னந்தோப்பு கழிவுகளை உங்க தென்னந்தோப்புக்கே பயங்கரமான தரமான உரமா மாத்த முடியும். சிம்பிளான ப்ராசஸ்ல சில நொடிகள்ல நம்ம FARMOTEK coconut shredder வாங்குறதன் மூலமா. நீங்க டிராக்டர் வச்சிருந்தாலும் சரி, இல்ல mini tractor வச்சிருந்தாலும் சரி, மினிமம் இருபது ஹெச்பி இருந்தாலே போதும். அதுக்கு மேல இருக்கக்கூடிய எந்த டிராக்டரா இருந்தாலும் நம்ம coconut shredder நீங்க கனெக்ட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். தென்னந்தோப்புல உண்டாகக்கூடிய கழிவுகளான பாலை, ஓலை, மட்டை, குடுவை அப்படின்னு சொல்லி எல்லா கழிவுகளையும் நொடியில அரைச்சு தூளாக்கி உங்க தோப்புக்கே உரமா மாத்தி கொடுத்துரும் நம்ம ஃபார்மோடெக்கோட coconut shredder. மொத்தம் ஏழு பிளேடுகள் கொண்ட இந்த கோகோனட் shredderல ஆறு பிளேட் ரொட்டேட்டிங் பிளேடாகவும் ஒன்னு பிக்ஸ்டு பிளேடாகவும் இருக்கும். மார்க்கெட்ல இருக்கக்கூடிய மத்த பிளேட்ஸை கம்பேர் பண்ணும் பொழுது FARMOTEK coconut shredderல இருக்கக்கூடிய இந்த பிளேட் கண்டிப்பா அதிக லைஃப் தருன்றதுல டவுட்டே கிடையாது. ஏன்னா இந்த எல்லா பிளேட்ஸுமே ஏஎன் மெட்டீரியல் பிளேட்ஸ். இந்த shredderல டுவெண்ட்டி டூ எம்எம் டிஸ்க் கொடுத்திருக்கனால ஹெவி டியூட்டிக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும். எந்தவித ப்ராப்ளமும் உண்டாக்காது. அண்ட் அது மட்டும் இல்லாம நீர் மேலாண்மையை மேம்படுத்துறது, களைகளை கம்மி பண்றது, தோட்ட கழிவுகளை அரைச்சி தோட்டத்துக்கே உரமா மாத்துறதுன்னு சொல்லி பல பயன்பாடுகள் கொண்ட ஃபார்மோடெக்கோட இந்த கோகோனட் shredderஐ வாங்குறதுக்கு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் ஃபார்மோடெக்கோட நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.